ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து தமிழ் வந்து எப்படியா சரஸ்வதி வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் போராடி பார்க்குறாரு. இந்த மாதிரி வந்து சரஸ்வதிக்கு தேவையான எல்லா ஆதாரத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் கலிவரதன் அர்ஜுன் நம்ம நினச்சதெல்லாம் செஞ்சுட்டான், இதுக்கு மேலே எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காரு. அந்த நேரம் வந்து அர்ஜுனோட பையன் வந்து அப்போ வந்து அர்ஜுன் வந்து நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்ச மாதிரி அர்ஜுன் சொன்ன மாதிரி இந்த ஃபேக்ட்ரி வந்து நம்ம அர்ஜுனோட பேரில் எழுதி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்ட கலிவர்தனும் பயங்கரமாக சிரிக்கிறாரு. நான் எதுக்காக அவனுக்கு வந்து எழுதி வைக்கணும், இந்த மாதிரி ஏற்கனவே வந்து மேக்னாவை கொல்றதுக்கு உண்டான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அர்ஜுனை நானே போட்டு விட போகிறேன், அவனே போலீஸில் மாட்டிக்க போகிறான், உள்ளே போக போகிறான், களி சாப்பிட போகிறான், நான் எதுக்கு இந்த ஃபேக்ட்ரியை கொடுக்கணும், இது இந்த எல்லா மொத்த சொத்துமே நமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தன் வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு. இதை கேட்ட உடனே கலிவர்தனோட பையனுக்கும் ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஓகே, அப்போ எதுவுமே நம்ம கையை விட்டு போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் தமிழ் வந்து சரஸ்வதி எப்படியோ வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட மொபைல்லாம் எடுத்து இந்த மாதிரி வந்து மேக்னா பேசின ரெக்கார்டு, அது மட்டும் இல்லாமல் கடைசியாக மேக்னா தான் அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க, அந்த ரெக்கார்டு எல்லாத்தையுமே வந்து ரெக்கவர் பண்ணி அதெல்லாம் கேட்டு பார்க்குறாரு. அப்போ தான் தெரிய வருது இந்த மாதிரி வந்து மேக்னா ஏற்கனவே அவங்க சாகிறதுக்கு முன்னாடியே வந்து ஃபோன்லேயே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்னை வந்து அர்ஜுனும் கலிவர்தனும் பிளான் போட்டு என்னை கொல்ல ஆள் அனுப்பியிருக்காங்க, தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சரஸ்வதி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு உடனே தமிழுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஐடியா வருது. மேக்னா இறந்த இடத்துக்கு போயிட்டு அது பக்கத்தில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுக்கிறாரு. அது எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணி இந்த வீடியோவும் சேர்த்து இந்த மாதிரி வந்து போலீஸ்ட்டை கொண்டு போய் கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே போலீஸை பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா அதிகாரிகளும் அந்த ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சரஸ்வதி மேலே எந்த தப்பும் கிடையாது, அதனால பதினஞ்சு நாள் ரிமாண்ட் முடிஞ்ச உடனே அவங்கள வெளியில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கலிவர்தனை அர்ஜுனை பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு தனிப்படை அமைச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே தெரியாத அர்ஜுன் வந்து அவரோட மாமாவோட சேர்ந்து பயங்கரமாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கலிவர்தன் வந்து இதுல இருந்து நம்ம எப்படியோ தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நம்மளோட ஆதாரம்லாம் கிடைச்சிருச்சு, நீ ஆளை கூட்டு போய் கொண்டது எல்லாமே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜாக கிடைச்சிருச்சு அவங்களுக்கு, அதனால நீ உன் மாமா வந்து தலைமறைவாயிடுங்க, கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் மேலேயே மொத்த பழியும் போடுறதுக்காக அவங்கள வந்து தலைமறைவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து அவரோட பையன்கிட்ட பேசிக்கிறாரு. இந்த மாதிரி அர்ஜுனை நான் சொல்கிற இடத்துல வந்து தலைமறைவாக இருக்க சொல்லு, அங்கே நம்மளோட ஆட்களை அனுப்பிச்சு இந்த மாதிரி அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் நாம முடிச்சிருவோம், இது அப்படியே அந்த கேஸே முடிஞ்சு போயிடும், சொல்லப்போனால் இதுக்கு யாருமே வந்து கொலையாளின்னு கண்டுபிடிக்க முடியாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான திட்டத்தை போடுறாரு. உண்மை சொல்ல போனால் இந்த மாதிரி அர்ஜுன் வந்து கண்டிப்பாக போலீஸ்ட்டை மாட்டினா மட்டும்தான் சரஸ்வதியால் வெளியில் வர முடியும். அர்ஜுன் எப்படி கலிவர்தன் இருந்து தப்பிச்சு இந்த மாதிரி வந்து சரஸ்வதி வெளியில் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத இனி வர போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவலான வீடியோவில் பார்க்கலாம்.